என்னை நன்றாக இறைவன் படைத்தனன், தமிழை நன்றாக பயின்று உய்யுமாறே. தமிழை பற்றி பேசுறதுக்கு 8 நிமிஷம் பத்தாதுன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் ஒரு சில வார்த்தைகள் பெற்றோருக்காகவும் ஆசிரியர்களுக்காகவும் மாணவர்களுக்காகவும் சொல்லணும்னு கேட்டிருக்காரு. எங்கள் ஹரிமா பேச்சை கேட்டு உண்மையிலேயே மிக்க மகிழ்ச்சி. அவர் சொல்லாடலே ஒரு நாடகம் மாதிரி இருந்தது, உணர்ச்சி குவியலோடு பேசினார். தமிழ்ன்றது வந்து ஒரு சாதாரண மொழியாக மட்டும் எடுத்துக்காதீங்க. அது ஒரு பண்பாட்டு மொழி, ஒரு மரபு மொழி, ஒரு வரலாற்று மொழி. அகராதியில் நீங்கள் தமிழுக்கு என்னென்ன பொருள் பார்த்தீங்கன்னா 10-12 பொருள் போட்டிருப்பாங்க. பிங்கள நிகண்டுல சொல்கிறாங்க, இன்மையும் நீர்மையும் தமிழனல் ஆகும். அத்தகைய அற்புதமான மொழிக்கு சொந்தக்காரர்கள் நாம். அதை இந்த வாகை பள்ளி தொடர்ந்து முன்னெடுப்பது மிக்க மகிழ்ச்சி. பெற்றோர்களுக்கு வந்து சில செய்திகளை சொல்ல விரும்புகிறேன். உங்கள் குழந்தைகளை பள்ளியில் சேர்றதோட உங்கள் கடமை முடிஞ்சிடல. நீங்கள் படிக்கிற ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் நீங்கள் வீட்டில் 4-5 மணி நேரம் பயிற்சி கொடுக்கணும். பள்ளியிலையும் வீட்லேயும் தமிழ் தெரிந்தவர்களிடமும் நீங்கள் தமிழிலேயே பேசணும். புழக்கத்தில் இல்லாத மொழி அழிந்துவிடும். அவங்க ஒரு வாரம் படிச்சுட்டு அடுத்த வாரம் அதை பயன்படுத்த வாய்ப்பே இல்லைனாக்கா அவங்க மறந்து தான் போவாங்க. அவங்க மேலே தமிழை வந்து ஒரு சுமையாக ஆக்காதீங்க, சுவையாக ஆக்குங்கள். அது வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் பொறுப்போடு பயிற்சி செய்யணும். ஊடகங்களில் முடிந்தவரை தமிழை பயன்படுத்துங்க. இப்போல்லாம் கணினிலையும் தொலைபேசிலையும் தமிழை பயன்படுத்துறது மிகவும் சுலபமாக ஆகிடுது. அதனால் பெற்றோர்கள் வந்து குழந்தைகளோடு தமிழிலே பேசுங்க. மொழி அப்படின்றது ஒலி தான், ஒலி தான் மொழி. தமிழ் நீங்கள் அம்மான்னு சொல்கிறீங்கன்னா நீங்கள் எப்படி வேணால் எழுதிக்கலாம், எந்த இடியை வேணால் பயன்படுத்தலாம். அது தேவநாகரியாக இருக்கட்டும், இல்லை தமிழியாக இருக்கட்டும், இல்லை எதிர்காலத்தில் வேறு ஒரு வரி வடிவத்தில் இருக்கலாம். ஆனால் மொழி மாறுறதே இல்லை. அதனால் தயவுசெய்து நீங்கள் உச்சரிப்புக்கு மிக மிக முக்கியத்துவம் கொடுங்க. தமிழுடைய சிறப்பு வந்து ஒவ்வொரு சொல்லையும் முதல் எழுத்தையும் கடைசி எழுத்தையும் அழுத்தமாக சொல்லுங்கள், விழுங்கிடாதீங்க. நம்ம பேசும்போது, அதுவும் வேகமாக பேசும்போது கடைசியில் வர ரெண்டு சொற்களை விழுங்கிடுவோம், அது தவறு. அதற்கு அடுத்தது அந்த தமிழுடைய சிறப்பே அதனுடைய வல்லினம், மெல்லினம், இடையினம்ன்ற அந்த எழுத்து, குறில் நெடில் என்ற ஓசை நயம் எவ்வளோ அழகாக இருக்குது. அதாவது அளபெடைகள், குற்றியலுகரம், முக்கிய லிகரம், ஐகார குறுக்கம், அகார குறுக்கம் எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குது. சும்மா வேணும்னு எழுதி வச்சுட்டு போயிடல. உடம்புடைமைன்னு சொல்கிற எதுக்கு வருது? ஒரு ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி. நீங்கள் வல்லினத்திலிருந்து திடீர்னு மெல்லெழுத்துக்கு போகும்போது வேகமாக போக முடியாது, நடுவில் ஒரு எழுத்து உடம்புடைமைன்னு வைக்கிறாங்க. அதனால் அதெல்லாம் புரிந்து கொண்டு இளமையிலேயே நீங்கள் மாணவர்களுக்கு சொல்லித்தரணும். ஏன்னா தவறாக உச்சரிக்க நீ சொல்லலாம், நான் மதுரையிலேருந்து வந்தேன், எனக்கு ழா வராது, அழகுன்னு தான் சொல்லுவேன் அப்படின்னா, நீங்கள் ஒன்றை தவறாக கற்றுக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்நாள் முழுவதும் அதை மாற்றுவதற்கு சிரமப்படுவீர்கள். Don't justify. எனக்கு வராது, அதனால் என்ன, ஜஸ்ட் கம்யூனிகேஷன், நான் சொல்கிறது புரியுதுல்ல, எப்படி சொன்னால் என்ன, இது மாதிரி நீங்கள் மாற்றிக்கிட்டே வட்டார வழக்கு அப்படின்னு போயிட்டே இருந்தீங்கன்னா இன்னும் ஒரு 100 வருஷம் கழிச்சு நாம் பேசுகிறதே அடுத்தவங்களுக்கு புரியாமல் போயிடும். ஏற்கனவே தங்கிலீஷ்னு பாதி சிதைச்சிட்டாங்க. அதனால் மொழியை சரியாக உச்சரிங்க. அந்த ஒற்றுக்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். வடிவேலு சொல்கிற மாதிரி வேணா போட்டுங்க, வேணா விட்டுருங்க, இல்லை பிரித்து எழுதுங்க எல்லாரும். அப்படி கிடையாது. நீங்கள் பிரிக்க முடியாத சில, இப்போ நான் மலர் செல்வன் சொல்கிறேன், மலர் செல்வன் சொல்கிறேன், என்ன வித்தியாசம்? பேர் தானே. மலர் செல்வன் சொன்னாங்கன்னா மலர் செல்வன் சொன்னேன், ஏதாவது யாருக்காவது தெரியுமா என்ன வித்தியாசம்னு? மலர் செல்வன்னா ஊருக்கார் மாதிரி மலர் என்று செல்வன், மலர்ந்த செல்வன், மலர் செல்வன், மலர் செல்வன்றது ஒரு ஆளை குறிக்கக்கூடியது. அது மாதிரி ஒற்றெழுத்து மிகுமா மிகாத பெரிய சிரமம்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் ஆரம்ப நிலையிலே சொல்லி கொடுத்துட்டாங்கன்னா அதெல்லாம் சரியாக வரும். அதனால் உச்சரிப்பில் கவனம் செலுத்துங்க, ஒற்றுக்களில் கவனம் செலுத்துங்க. அதுக்கு அடுத்தது அடிப்படை நிலைதானே அப்படின்னு தமிழ் ரொம்ப கஷ்டம், அதனால் நம்ம ரொம்ப லகுவாக எளிமைப்படுத்துகிறோம் அப்படின்னு தவறாக சொல்லி கொடுத்துறாதீங்க. அகல உழுவதை விட ஆழ உழுவது நன்று. நீங்கள் 1330 குறளையும் மனப்பாடமாக தலைகீழ சொல்கிறதுல எந்த வித பிரயோஜனமும் இல்லை. ஒரே ஒரு குறளை பொருள் உணர்ந்து படித்து அதை நீங்கள் வாழ்க்கையில் கடைபிடிச்சிங்கன்னா போதும், அது போதும். அதனால் படிப்பதை தெளிவாக புரிஞ்சுக்குங்க. அதில் கற்றலை பற்றி நான் சொல்லும்பொழுது சில 40 வருடமாக கல்வித்துறையில் இருக்கிறேன். அதனால் சில கருத்துக்களை பகிர்ந்துக்கிறேன். ஒரு மனிதனுக்கு நீங்கள் எதையும் கற்பிக்க முடியாது, ஆனால் அவனுக்குள் இருப்பதை கண்டுபிடிக்க மட்டுமே உதவ முடியும். நீங்கள் வந்து mind is not a vessel to be filled, but a fire to be அதனால் நீங்கள் தூண்டி விடத்தான் முடியுமா தவிர திறந்து எல்லாத்தையும் கொட்டி குழப்ப முடியாது. சராசரி ஆசிரியர் சிக்கலை விளக்குகிறார், திறமையான ஆசிரியர் எளிமையை வெளிப்படுத்துகிறார். கால்டெக்கில், கலிஃபோர்னியா இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியில் ரிச்சர்ட் ஃபைன்மேன் இருந்தார், நோபல் பிரைஸ் வாங்கினவர். அதை நீங்கள் கூகுளில் தேடி பாருங்கள். ஃபைன்மேன் டெக்னிக் அப்படின்னே இருக்குது, எப்படி சொல்லி தரதுன்னு. அவர் சொல்கிறார், நீங்கள் நோபல் பிரைஸ் வாங்கினவர், குவாண்டம் குரோமோடைனமிக்ஸ் இருக்கிறதுலே கஷ்டமானது. அவர் சொல்கிறாரு, நீங்கள் ஒரு சாதாரண சின்ன பையனுக்கு உங்களால் உங்களுடைய கருத்தை விளக்க முடியலன்னா உங்களுக்கு அது சரியாக தெரியல, இன்னும் நீங்கள் அதை சரியாக புரிஞ்சிக்கல, போய் படிங்க, மறுபடியும் விளக்குங்க. அது அவங்களுக்கு இன்னும் புரியல, மறுபடியும் நீங்கள் தான் அதை எளிமைப்படுத்தி எளிமைப்படுத்தி அவங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த கருத்து தெளிவாக விளங்கியிருக்குன்னு அர்த்தம் அப்படின்னு. அடுத்து இது எல்லாருக்கும் தெரிஞ்சுதான், ஒருவர் கற்பிக்கும் போது இருவரும் கற்றுக்கொள்கிறார்கள். அதனால் ஆசிரியர் பெருமக்கள் நல்ல வாய்ப்பு. நான் இன்றைக்கும் பாடம் அதே பாடம் தான் 40 முறை நடத்திருக்கேன், இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் கற்றுக்கொள்கிறேன். மாணவர்கள் கேட்கும் கேள்வியிலிருந்து அல்லது சில தவறான விடைகளிலிருந்தே நாம் கற்றுக்க முடியும் இல்லையா? அது மாதிரி அதுக்கடுத்து நல்ல போதனை என்பது சரியான பதிலை கொடுப்பதை விட சரியான கேள்விகளை கேட்பது, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்ல கேள்விகளை கேளுங்கள், நல்ல பதில்களை சொல்லாதீங்க, நல்ல பதில்களை அவர்கள் கண்டுபிடிக்கட்டும். அந்த தெரிந்து கொள்ளும் ஆர்வம், அந்த முயற்சி இருக்குது இல்லைங்களா? The thrill is in the chase, not in the goal. டக்குன்னு விட்டுட்டு அங்கே போயிடணும், அதில் பிரயோஜனம் ஒன்றும் இல்லை. அதில் இருக்கிற மகிழ்ச்சி, நீங்கள் கற்றுக்கொள்ள எடுக்கும் முயற்சியிலும் அந்த பயிற்சியிலும் தான் ஆனந்தமே மகிழ்ச்சியே இருக்கிறது. சரியாக புரிந்து கொண்டால் அவ்வளோதான், நீங்கள் காலத்துக்கும் அதை மறக்க மாட்டீங்க. அடுத்து ஒரே ஒரு குறள் சொல்கிறேன். இது எல்லாருக்கும் தெரிந்த குறள் தான். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. கற்க படிங்க, கற்பவை கற்க, தேவையானதை படிங்க. எல்லாத்தையும் வாட்ஸ்அப்பில் படிக்கிறதையும் இன்ஸ்டாகிராமில் பார்க்குறதையும் சுவாரஸ்யமாக பேசுகிற பொய்களையும் நம்பிடாதீங்க. அதுக்கடுத்து தெளிவு உண்டாகுமாறு கற்க. சரி, படிக்கிறதை பற்றி தானே சொல்கிறார், தேவையானது படி, புரியும்படி படி, ஐயம் இல்லாதபடி படி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வள்ளுவத்தின் சிறப்பே கடைசியில் அவர் சொல்கிறார் பாருங்க, நிற்க அப்படின்றார்.
ஏன் படிக்க சொல்லும்போது ஏன் அங்கே இருக்கேன்னு சொல்கிறாரு? ஆனால் உண்மையிலே பயிற்சி அப்படின்றது பயிலுதல், நீங்கள் செய்யறது செயல் முக்கியம். ஆனால் நீங்கள் வந்து ஒரு படித்ததை செயல்படுத்தும் போது தான் உங்களுக்கு இன்னும் எவ்வளோ கற்றுக்கணும்னு தெரியும், அல்லது நீங்கள் கற்றுக்கொண்டது சரியா அப்படின்னு தெளிவுபடுத்திக்க முடியும். இப்போ டாக்டர் ப்ராக்டிசஸ் மெடிசன், ப்ராக்டிஸ்ன்னு தான் சொல்கிறான். லாயர் ப்ராக்டிசஸ் லா. அந்த ப்ராக்டிஸ்னாலே பயிலுதல் தான். பயிற்சி கற்றலுக்கு மிக மிக அவசியம். அதனால தான் அவர்கள் இங்கே இருக்கார், அதற்கு இருக்கிறாங்க. அதனால தான் நாம் பள்ளிக்கூடத்துலையும் படிக்கும்போது தேர்வுகள் வைக்கிறது மட்டும் இல்லை, வீட்டு பாடங்களும் கொடுக்குறோம், பல சோதனைகளை செய்கிறோம். அதனால் பயிற்சி மிக மிக முக்கியம். பள்ளியில் மட்டும் இல்லை, அதனால தான் வீட்லேயும் பயிற்சி செய்யுங்க. பயிற்சி அவர்கள் போட்டிகள் வைக்கிறீங்க, கட்டுரை போட்டி, கவிதை போட்டி, பேச்சு போட்டி அப்படின்னு. ஆசிரியர்கள் அதிகமாக கேள்வி என்னுடைய வகுப்பு நான் கேள்வியில் தான் தொடங்குவேன், கேள்வியில் தான் முடிப்பேன். அது பிஹெச்டி மாணவராக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும். அதனால் நல்ல கேள்விகளை கேளுங்கள், நல்ல பதில்களை அவர்களுக்கும் கிடைக்கும். ஆசிரியர் பணி அறப்பணி, அதற்கு அர்ப்பணித்துக் கொண்டுள்ள உங்கள் எல்லாரையும் நான் வாழ்த்துகிறேன். தமிழும் வாகை பள்ளியும் வாழ்க வளர்க. வணக்கம்.